Arjuna எம்பியின் மோசமான செயல், போலீசார் சட்ட நடவடிக்கை. மஹிந்தவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் துண்டிக்கப்பட்ட நீர் விநியோகம். தாமதப்படுத்தும் லசந்த விவகாரத்துக்கான நீதி, சர்வதேச பத்திரிகையாளர்கள் கூட்டமைப்பு கண்டனம். யாழிற்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ள கனேடிய உயர்ஸ்தானிகர். இலங்கை திட்டத்திலிருந்து விலகிய அதானி, உயர்வை சந்தித்த பங்குகள். அரகலயவில் தீக்கிரையாகிய வீடு, JVPA ஆதரவு என்கின்றார் லோகுகே. தேசிய மக்கள் சக்தியின் பூநகரி பிரதேசத்திற்கான பொதுமக்கள் தொடர்பாடல் அலுவலகம் திறந்து வைப்பு. சந்தேக நபர் தப்பியோட்டம், கல்முனை நீதிமன்ற வளாகத்தில் சம்பவம். சர்ச்சைக்குரிய தையிட்டி விகாரை, பௌத்த சாசன அமைச்சு வெளியிட்ட அறிவிப்பு. யாழ்ப்பாணம் சென்னை விமான சேவை வெளியான தகவல்.
தொடர்வது விரிவான செய்திகள். நபர் ஒருவர் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார்.
தனியார் தொலைக்காட்சி ஒன்றின் நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அவர் மேலும் கூறுகையில், நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பது ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எந்த சிறப்பு சலுகைகளையோ அல்லது சட்டத்திலிருந்து விலக்குகளையோ வழங்காது. அவர் மிக உயர்ந்த சபையின் நபர். அவரது நடத்தை மிகவும் மரியாதைக்குரியதாக இருக்க வேண்டும். பொதுமக்கள் எதிர்பார்ப்பது அதைத்தான். போலீசார் தாங்கள் நடந்து கொள்ளும் விதத்தில் எவ்வளவு மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றார்களோ அவ்வாறே பொதுமக்களும் நடந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த வகையில் செயல்படுவது அவருடைய கடமை. இருப்பினும் அவர் சட்டத்துக்கு எதிராக செயற்பட்டால் நாங்கள் சட்டத்தின்படி செயற்படுவோம். எதிர்காலத்தில் நாம் பார்ப்பது போல அந்த சம்பவம் தொடர்பாக இலங்கை போலீஸ் சட்டத்தின்படி செயல்படும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் விஜயராமவில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தின் ஒரு பகுதியில் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
நிலுவையில் உள்ள கட்டணங்களை செலுத்தாததால் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. எனினும் மஹிந்த தங்கியுள்ள பகுதியில் நீர் விநியோகம் துண்டிக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தின் நீர் விநியோகம் தொடர்பான கட்டணங்களை ஜனாதிபதி செயலகமே செலுத்தி வருவதாக அவரது செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் மனோஜ் கமகே கூறியுள்ளார்.
லசந்த விக்ரமதுங்கவின் கொலையில் நீதியை மேலும் தாமதப்படுத்தும் சட்டமா அதிபரின் நடவடிக்கைகள் அதிருப்தி அளித்துள்ளதாக சர்வதேச பத்திரிகையாளர்கள் கூட்டமைப்பு உள்ளிட்ட அமைப்புகள் தெரிவித்துள்ளன.
சர்வதேச பத்திரிகையாளர் கூட்டமைப்பு மற்றும் அதனுடன் இணைந்த இலங்கை சங்கங்களான ஊடக ஊழியர் தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு, சுதந்திர ஊடக இயக்கம் மற்றும் இலங்கை தொழில்முறை பத்திரிகையாளர் சங்கம் ஆகியவை இணைந்து குறித்த கண்டனத்தை வெளியிட்டுள்ளன. இலங்கையில் பத்திரிகையாளர்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு தண்டனை வழங்குவதில் நிலவும் பரவலான தடையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு வலுவான மற்றும் அவசர நடவடிக்கைகளை எடுக்குமாறு அனைத்து ஊடக சங்கங்களும் அரசாங்கத்தை கோரியுள்ளன. மேலும் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை தொடர்பான விசாரணையில் 3 சந்தேக நபர்கள் விடுவிக்கப்படலாம் என்று சட்டமா அதிபரின் அறிவிப்பு 16 ஆண்டுகளுக்கு பிறகு தொடர்ந்து நீதி மறுப்பதாகும் இந்த அமைப்புகள் வலியுறுத்தியுள்ளன. தற்போது பத்திரிகையாளர்களின் உரிமைகளுக்காக வாதிடும் பல்வேறு ஊடக அமைப்புகளும் குழுக்களும் சட்டமா அதிபரின் நடவடிக்கைகள் குறித்தும் இலங்கையில் பத்திரிகையாளர்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு தண்டனை வழங்குவதில் தொடர்ந்து நிலவும் கலாச்சாரம் குறித்தும் கடுமையான கவலைகளை வெளிப்படுத்தியுள்ளன.
ஒருவர் எவ்வாறு வாழ்ந்தார் என்பதன் அர்த்தத்தை அவரது இறுதி நிகழ்வில் தெரியும். அதற்கு எடுத்துக்காட்டாக மூத்த ஊடகவியலாளர் பாரதியின் இழப்பு காட்டி நிற்கின்றது என மறைந்த மூத்த ஊடகவியலாளர் பாரதியின் ஊடக புலத்துடன் அரசியல் புலமும் இன்றைய தினம் நினைவு கூர்ந்து அஞ்சலிகளை மேற்கொண்டது.
உடல் நலத்தால் பாதிக்கப்பட்டிருந்த அமரர் ராஜநாயகம் பாரதி கடந்த 9ஆம் தேதி தன்னுடைய 62வது வயதில் காலமானார். இந்நிலையில் தமிழ் ஊடகத்துறையின் மூத்த ஊடகவியலாளர் பாரதியின் இறுதி அஞ்சலி நிகழ்வு இன்றைய தினம் அன்னாரின் திருநெல்வேலியில் உள்ள அவருடைய இல்லத்தில் நடைபெற்றது. குறித்த அஞ்சலி நிகழ்வில் பிராந்திய, தேசிய மற்றும் சர்வதேச ஊடகத்துறைசார் தோழர்கள், அரசியல் தலைவர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் என நூற்றுக்கணக்கானோர் கலந்து தமது அஞ்சலிகளை செலுத்தியிருந்ததுடன் அஞ்சலி உரைகளும் நிகழ்த்தி பாரதியின் அழிக்கப்பட முடியாத வரலாற்று தடங்களை எடுத்து கூறி நினைவு கூறி தமது உணர்வுகளை வெளிப்படுத்தி அமரர் பாரதிக்கு இறுதி விடை கொடுப்பதற்கு ஆயத்தமானார்கள்.
முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட உதியமலை கிராமத்தில் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மக்கள் குறைகள் சந்திப்பு ஒன்றை இன்றைய தினம் நடாத்தினார்.
இதன்போது வனவள திணைக்களத்தால் அபகரிக்கப்பட்டுள்ள கருவேப்பு முறிப்பு குளத்தின் கீழான மக்களின் வயல் நிலங்களையும் இவ்வாறு வனவள திணைக்களம் வயல் நிலங்களை அபகரித்துள்ளதனால் பாரிய நிதி செலவில் சீரமைக்கப்பட்டும் பயன்பாடில்லாமல் காணப்படும் கருவேப்பு முறிப்பு குளத்தையும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் நேரடியாக சென்று பார்வையிட்டார்.
இந்த கிராமத்திலே கூடுதலாக விவசாய நடவடிக்கைகள் தான் மேற்கொண்டு வாரவர்கள். அதுக்கு குளத்தை கட்டி போட்டு அரசாங்கத்தினுடைய காசு செலவழித்து மீள்குடியேற்றம் செய்யப்பட்ட உடனே மக்கள் செலவழித்து குளத்தை கட்டி போட்டு இன்னும் காணியை கொடுக்காம வச்சிருக்காங்க. இதுதான் இங்கே உள்ள பிரச்சனை. என்னன்னா அந்த மக்கள் எதை சாப்பிட்றது? சாப்பிட்ற என்றால் அதுக்குரிய வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். பட்டினியோட கிடக்கிற நோக்கத்துக்குள்ள கொண்டு போயிடாது. நிச்சயமா இந்த மக்களுக்குரிய குளத்தை கட்டின நீங்கள் காணியை விடாட்டிக்கு அந்த காணியை விடாமல் என்னென்று விவசாயம் செய்கிறது மக்கள்? மற்றது பாதைகள். பாதைகள் என்று பார்க்க போனால் ஒதியமலை கிராமம் முற்றுமுழுதாக புறக்கணிக்கப்படுறதான் இந்த மக்கள் என்னட்ட நெடுக சொல்லி கொண்டிருக்கிறார். மிகப்பெரிய ஒரு இன படுகொலையா நடந்த சம்பவம் எல்லாருக்கும் தெரியும். 1984ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் 2ஆம் தேதி ஒரு படுகொலை 33 பேருக்கு நடந்தது. அப்போதைய இளைஞர்கள் இன்றும் அந்த படுவிலிருந்து மாறியில்லை. ஒவ்வொரு வருடமும் நினைவு கூர்ந்து கொண்டு இருக்கின்றார்கள் இந்த மக்கள். அந்த நினைவு கூர்லுக்கு நான் ஒவ்வொரு முறையும் வாரேன். வரேக்கிள்ளையும் என்னன்னா இந்த மக்களை வாழ விடுங்கோ, இந்த மக்களுக்குரிய தேவைகளை செய்து கொடுங்கோ. அப்படி இல்லாமல் இந்த மக்கள் பிறகு வரப்படத்தில் முல்லைத்தீவில் இந்த கிராமம் இருக்குன்னு போட்டு வச்சுக்கொண்டு இந்த மக்களை ஒதுக்கி கொண்டிருக்கிறது சரியாக தெரியல. இந்த மக்கள் கேட்கறது என்ன? தங்களை வாழ விட சொல்லி, தங்களை சாப்பாட்டுக்கு உரிய வழியை செய்து தர சொல்லி, இந்த பாதையால போக்குவரத்துகள் செய்கிற பாடசாலை மாணவர்களோ அல்ல தாங்களோ ஒழுங்காக போக்குவரத்து செய்யறதுக்கு இந்த வீதிகளை திருத்தி தர சொல்லி தான் கேட்கிறோம். அப்ப இதுக்கான வாய்ப்புகளை இப்போதைய அரசாங்கம் செய்யும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நிச்சயமாக நான் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல இதை பற்றி கதைப்பேன். இந்த இவர்களுக்கான ஒரு வாய்ப்புகளை நாங்கள் ஏற்படுத்தி கொடுப்பது மிக முக்கியம். நான் நிச்சயமாக கதைப்பேன்.
யாழ் தையிட்டியில் தனியார் காணியொன்றில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரை தொடர்பில் பௌத்த சாசன அமைச்சு அறிவிப்பொன்றை விடுத்துள்ளது.
இதன்படி குறித்த விகாரை தொடர்பில் இராணுவத்தினருடனும் சம்பந்தப்பட்ட அமைச்சுகளுடனும் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தேசிய ஐக்கியம் தொடர்பில் உணர்வு பூர்வமானதாக காணப்படுவதை கருத்தில் கொண்டு இது தொடர்பில் காணப்படும் குழப்பங்களுக்கு தீர்வை காண்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளதாக பௌத்த சாசன அமைச்சின் செயலாளர் AMPMP Athapattu குறிப்பிட்டுள்ளார். ராணுவம் தற்போது அந்த விகாரியை நிர்வகித்து வந்தாலும் அரசாங்கம் பௌத்த விவகாரங்களுக்கான ஆணையாளர் அலுவலகத்தின் கீழ் இந்த விகாரியை பதிவு செய்ய உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ராணுவம் தற்போது விகாரியை நிர்வகிப்பதுடன் தற்போது அங்கு கட்டுமான பணிகள் இடம்பெறுகின்றன.
அதில் பௌத்த மதகுரு ஒருவர் தங்கியுள்ளார். பாதுகாப்பு அமைச்சு தன்னால் அதனை தொடர்ந்து நிர்வகிக்க முடியாது. பௌத்த விவகாரங்களுக்கான ஆணையாளர் அலுவலகத்தின் கீழ் இந்த விகாரியை பதிவு செய்ய வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளது. அத்துடன் இந்த பெயரில் விகாரை ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் அங்கு நிலம் மட்டுமே உள்ளது. மேலும் இராணுவத்தினரும் கடற்படையினரும் 2 பௌத்த விகாரைகளை நிர்வகிக்கின்றனர். இது குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இராணுவத்தினால் அதனை நிர்வகிக்க முடியாவிட்டால் அதற்கு தீர்வை காண்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பௌத்த சாசன அமைச்சின் செயலாளர் அத்தபத்து தெரிவித்துள்ளார். இதேவேளை தனியார் காணியில் அமைக்கப்பட்ட குறித்த விகாரியை அகற்றக் கோரி கடந்த 2 நாட்களாக மக்கள், அரசியல் கட்சி உறுப்பினர்கள் என்று பலரும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நிதி மோசடி குற்றச்சாட்டில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட சந்தேக நபர்கள் குழுவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பது குறித்து சட்டமா அதிபரின் ஆலோசனையை பெற தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வுத்துறை இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றிய போது சட்டவிரோதமான வழிகளில் சம்பாதித்ததாக கூறப்படும் 15 மில்லியன் தொகையை NR consultancy லிமிடெடில் முதலீடு செய்ததன் மூலம் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் நாமல் ராஜபக்ஷ மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த குற்றச்சாட்டுகள் தொடர்பான வழக்கு இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. வழக்கு விசாரணையின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ மற்றும் ஏனைய சந்தேக நபர்களும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளனர். இதன்போது இந்த வழக்கு தொடர்பான விசாரணைகள் முடிந்துவிட்டதாகவும் வழக்கின் விசாரணை முடிவுகள் சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு அனுப்பப்பட்டுள்ள போதிலும் சட்டமா அதிபரின் ஆலோசனை இன்னும் கிடைக்கவில்லை என குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ளனர். அதன்படி வழக்கை ஆகஸ்ட் 7ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிட்ட நீதிவான் அந்த திகதியில் சட்டமா அதிபரின் ஆலோசனையை நீதிமன்றத்துக்கு அறிவிக்குமாறு அறிவுறுத்தியுள்ளார்.
இலங்கைக்கான கனேடிய உயர்ஸ்தானிகர் எரிக் போல்ஸ் நாளை வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அவர் நாளைய தினம் காலை 9 மணிக்கு வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்தில் ஆளுநர் நா. வேதநாயகனை சந்தித்து கலந்துரையாட உள்ளார். ஆளுநரின் சந்திப்பை தொடர்ந்து யாழ் நகரின் மத்தியில் உள்ள தனியார் வங்கியொன்றில் இடம்பெறும் நிகழ்விலும் அவர் பங்கு கொள்ள உள்ளார்.
இலங்கையில் அதன் முன்மொழியப்பட்ட காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் பரிமாற்றம் திட்டத்திலிருந்து அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் விலகுவதாக வெளியான செய்திகளை தொடர்ந்து அதன் பங்குகள் 3% உயர்வை சந்தித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இது திட்டத்தின் நம்பகத்தன்மை குறித்த கவலைகளை தணித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இலங்கையின் புதிய அரசாங்கம் கடந்த மாதம் திட்டம் தொடர்பில் குறைந்த கட்டணங்களை கோரியதை தொடர்ந்து 2 காற்றாலை மின் திட்டங்களிலிருந்து வெளியேற அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் முடிவு செய்துள்ளது. இந்தியாவின் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்திலிருந்து விலக இந்தியாவின் அதானி குழுமம் முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஆலைக்கு அரசு ஒப்புதல் அளிப்பதில் ஏற்பட்ட தாமதம் மற்றும் அது தொடர்பான முடிவு காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. நிலத்தை விடுவிக்கும் போது எழுந்த சுற்றுச்சூழல் பிரச்சினைகள் மற்றும் நீதிமன்ற வழக்குகளாலும் இது திட்டத்தின் எதிர்கால இலக்குகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக நிறுவனம் வலியுறுத்தியுள்ளது. மொத்தம் $1 பில்லியன் செலவாகும் என மதிப்பிடப்பட்ட திட்டங்களிலிருந்து மின்சார செலவை குறைக்க அதானி குழுமத்துடன் கடந்த மாதம் பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ளதாக இலங்கை அரசு தெரிவித்துள்ளது. திட்ட முன்மொழிவு தொடர்பில் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த அமைச்சரவையால் நியமிக்கப்பட்ட மற்றும் ஒரு பேச்சுவார்த்தை குழு மற்றும் திட்டக்குழு அமைக்கப்படும் என்று அறியப்பட்டது என நிறுவனம் ஒரு கடிதத்தில் கூறியுள்ளது. மேலும் குறித்த நிறுவனம் இலங்கையின் இறையாண்மை உரிமைகளையும் அதன் தேர்வுகளையும் முழுமையாக மதிக்கின்றது என்றாலும் அந்த திட்டத்திலிருந்து மரியாதையுடன் விலகுவதாக கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் மாதம் அமெரிக்க அதிகாரிகள் அதானி குழுமத்தின் பில்லியனர் நிறுவனம் கௌதம் அதானி மற்றும் பிற நிர்வாகிகள் இந்திய மின்சார விநியோக ஒப்பந்தங்களை பெறுவதற்கு லஞ்சம் கொடுக்கும் திட்டத்தின் ஒரு பகுதியாக இருப்பதாக குற்றம் சாட்டியதை தொடர்ந்து இலங்கை அதானி குழுமத்தின் உள்ளூர் திட்டங்களை மறுபரிசீலனை செய்ய தொடங்கியது. எனினும் அதானி தரப்பு இந்த குற்றச்சாட்டுகளை மறுத்திருந்தனர். இலங்கையின் மிகப்பெரிய துறைமுகமான கொழும்பில் $700 மில்லியன் வணிக திட்டத்தை கட்டுவதிலும் அதானி குழுமம் ஈடுபட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டில் பொருளாதார நெருக்கடியின் போது முடக்கப்பட்ட மின்தடை மற்றும் எரிபொருள் பற்றாக்குறையினால் பணம் இல்லாது பாதிக்கப்பட்ட இலங்கை தற்போது இறக்குமதி செய்யப்பட்ட எரிபொருள் செலவுகளில் ஏற்படும் அதிகரிப்பை தடுக்க புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்களை விரைவுபடுத்த முயற்சித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி இணைவதை தடுப்பதற்கான மறைமுக செயற்பாடுகளை பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி என்பன ஒரே அணியாக இணைந்து செயற்படுதல், எதிர்வரும் தேர்தல்களில் ஒரே கூட்டணியில் போட்டியிடுதல் போன்ற விடயங்கள் தொடர்பாக அண்மை காலமாக தொடர் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்துள்ளன. குறித்த பேச்சுவார்த்தைகளில் பெரும்பாலான விடயங்களில் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. இந்நிலையில் அவ்வாறானதொரு இணைவு ஏற்படக்கூடாது என்பதில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தீவிரமாக செயற்பட்டுக் கொண்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதற்காக அவர் ஊடக பிரச்சாரங்கள், இணைப்புக்கு அதிருப்தி தெரிவிக்கும் அரசியல்வாதிகளின் கூட்டணி என்று பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது.
அரகலய வன்முறையில் தனது வீடு தீக்கிரையாக்கப்பட்டமைக்கு ஆளும் தரப்பினரே காரணம் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காமினி லுக்குகே குற்றம் சாட்டியுள்ளார்.
வீட்டை புனரமைக்க 54 மில்லியன் ரூபாவை இழப்பீடாக பெற்றுக் கொண்டேன் எனவும் இதில் யாருக்கு என்ன பிரச்சனை என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். மே 9 வன்முறையில் மக்கள் விடுதலை முன்னணியின் ஆதரவுடன் தான் அரசியல்வாதிகளின் வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டன. 150 மில்லியன் ரூபாய் செலவழித்து நான் வீட்டை நிர்மாணித்தேன். கலவரத்தின் போது எனது வீடு தீக்கிரையாக்கப்பட்டது. ஆகவே வீட்டை நிர்மாணிப்பதற்கு 54 மில்லியன் ரூபாவை இழப்பீடாக பெற்றுக் கொண்டேன். இழப்பீட்டுத் தொகை பெற்றுக்கொண்ட அரசியல்வாதிகளின் பெயர் விவரங்களை வெளியிடும் தரப்பினர்கள் தான் எமது வீடுகளுக்கு தீ வைத்தார்கள். முடிந்தால் அவர்களின் பெயர்களை அரசாங்கம் பகிரங்கப்படுத்த வேண்டும் என்றார்.
தேசிய மக்கள் சக்தியின் பூநகரி பிரதேசத்துக்கான பொதுமக்கள் தொடர்பாடல் அலுவலகம் இன்று காலை திறந்து வைக்கப்பட்டது.
பாராளுமன்ற உறுப்பினர் கருணானந்தன் இளங்குமரன் கலந்து கொண்டு குறித்த கட்சி அலுவலகத்தை திறந்து வைத்தார். பிரதேச அமைப்பாளர் உள்ளிட்ட கட்சி ஆதரவாளர்களும் இதன் பொழுது கலந்து கொண்டிருந்தனர்.
கண்டிப்பாக மக்கள் பக்கம் நியாயமான பக்கம் இருப்போம். நாங்கள் மக்களுக்கு விரோதமான செயற்பாடுகளை செய்வோமானால் மக்களை எங்களை விரட்டி அடிப்பார்கள். நாங்கள் நம்புகிறோம் மக்கள்கிட்ட தான் உரிமை இருக்கிறது. அதனால் நாங்கள் மக்களுடன் மக்களாக நிற்கின்றோம். மக்களுடைய பிரச்சனையை நிவர்த்தி செய்கிறோம். இன்று எடுத்துக்கொண்டால் ஒரு சில பிரச்சனைகளை பூதாகரமாக்குகிறார்கள் எல்லா அரசியல்வாதிகளும். இன்றைய எடுத்துக்கொண்டால் டக்ளஸ் தேவானந்தா கூட முன்னைய காலத்தில் அரசாங்கத்துடன் இருந்தார். இன்று போய் கையிட்டியில போய் நிற்கிறார். நாங்கள் பிரச்சனை இருக்கின்றது, அதை நாங்கள் உணர்கிறோம். அதை நிதானமாக பிரச்சனைகளை கையாள வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. நாங்கள் அவருடன் கதைத்திருக்கிறோம். ஜனாதிபதி கதைக்கிறதுக்கு டைமை கேட்டு ஏற்பாடு செய்து கொடுக்கிற தீர்மானிக்கிறோம் அந்த காணி உரிமையாளர்களுடன். அது முடிவு அங்கே எடுக்கப்படும்.
நீதிமன்றில் வழக்கு நடைபெற்ற வேளை தப்பி சென்ற சந்தேக நபரை தேடும் பணியில் கல்முனை தலைமையக போலீசாரும் சிறைச்சாலை அதிகாரிகளும் ஈடுபட்டுள்ளனர்.
இன்று குறித்த சந்தேக நபர் அம்பாறை மாவட்டம் கல்முனை நீதவான் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கு தொடர்பாக அழைத்து வரப்பட்டு விசாரணையின் பின்னர் பிணை வழங்கப்பட்டிருந்தது. இருப்பினும் குறித்த சந்தேக நபருக்கு பிணையாளிகளின்மையினால் நீதிமன்ற உள்ளக வளாகத்தில் உள்ள சிறை கூடத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அவ்வேளை குறித்த சந்தேக நபர் சிறைச்சாலை அதிகாரிகளிடம் இருந்து தப்பி நீதிமன்ற சுவர் மேல் குதித்து தப்பிச் சென்றதாக நேரில் கண்டவர்கள் குறிப்பிட்டனர். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் திருட்டில் குறித்த சந்தேக நபர் சந்தேகத்தில் கைது செய்யப்பட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தப்பிச் சென்ற சந்தேக நபர் சம்மாந்துறை பகுதியைச் சேர்ந்தவர் என்பதுடன் சுமார் 28 வயது மதிக்கத்தக்கவர் என விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது.
இந்தியாவின் சென்னையிலிருந்து யாழ்ப்பாணம் பலாலி வரை முன்னெடுக்கப்பட்டு வரும் விமான சேவைகள் மேலும் அதிகரிப்பதற்கு இந்திய விமான நிறுவனமான இண்டிகோ தீர்மானித்துள்ளது.
இண்டிகோ விமான நிறுவன அதிகாரிகளுக்கும் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகனுக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இண்டிகோ விமான நிறுவனத்தினூடாக சென்னைக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையே வாரத்திற்கு 5 நாட்களுக்கு ஒரு விமானம் இயங்குகின்றது. இந்த நிலையில் எதிர்காலத்தில் மேலும் 2 விமானங்களை இயக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அரசு அச்சக திணைக்களத்தில் ஒரு பாதுகாப்பு அதிகாரிக்கும் பல ஊழியர்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து அங்கு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது.
ஊழியர்கள் உணவகத்தில் சாப்பிட மறுத்ததால் வெளியில் இருந்து உணவு வாங்க வளாகத்தை விட்டு வெளியேற பாதுகாப்பு அதிகாரி அனுமதி மறுத்ததாக கூறப்படுகின்றது. இதையடுத்து வாக்குவாதம் இடம்பெற்றதோடு பாதுகாப்பு அதிகாரி காவலர் அறையில் இருந்து ஒரு கத்தியை எடுத்து ஊழியர்களையும் தொழிற்சங்க தலைவர்களையும் மிரட்டியதாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு அதிகாரி பொரளை போலீஸ் நிலையத்திற்கு சென்று போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.